ஷாஜகான் அவருடைய மனைவிக்காக வந்து பார்த்தோன்னா தாஜ்மஹாலை கட்டினாரு. இங்கே ஒருத்தர் அவர் மனைவிக்காக பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மலையை குடஞ்சி அந்த மலைக்குள்ள ஒரு பெரிய பாதையை உருவாக்கிறார். பீகார் மாநிலம் கயா மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா DASARATH MAANJI அவருடைய மனைவி பால்தேவி அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இப்படி அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அவருடைய மனைவி பால்தேவிக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகுது. ஸோ இதன் காரணமாக அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு நினைச்ச DASARATH MAANJI அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையை சுற்றி தான் கூட்டின்னு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு 70 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அப்பார் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போற வழியிலே அவங்களுடைய மனைவி இறந்து போயிடுறாங்க. அவங்க மனைவி இறந்த அந்த துக்கம் வந்து பார்த்தோன்னா அவருக்கு ஒரு முடிவை வந்து பார்த்தோன்னா எடுக்க ஊண்டுகோலா இருந்தது. என்னன்னா, இனிமேலே என்னுடைய இந்த கிராமத்துல இருந்து ஒரு உயிர் கூட இந்த மாதிரி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்த முடிவு தான். 1960 ஒரு சுத்தியும் ஒரு உளியும் கையில் எடுத்துட்டு இந்த மலையை வந்து உடஞ்சி அதுல பாதை இருந்ததுன்னா வெறும் 15 கிலோமீட்டர்லயே போய் என்னுடைய மனைவியை நான் காப்பாத்திருக்க முடியும். கிட்டத்தட்ட 22 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுத்தியும் உளிய வச்சு அந்த மலையை குடைய ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட 1982ஆம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறார். கிட்டத்தட்ட 22 வருஷம் போராட்டத்துக்கு பிறகு அந்த மலையை வந்து பார்த்தீங்கன்னா குடஞ்சி அதுல நடுவுல பெரிய சாலையை உருவாக்குறாரு இந்த DASARATH MAANJI. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி ஆள் வந்து பார்த்தோன்னா செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. இவர் பண்ண சாதனைக்கு ஒரு மரியாதை நிமித்தமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசாங்கம் இவருடைய பேர்ல, அதாவது DASARATH MAANJI அப்படின்னு சொல்லக்கூடிய இவரோட பேர்ல இவரோட புகைப்படத்தை இருக்கக்கூடிய தபால் தலை, இந்திய தபால் தலை வந்து பார்த்தோன்னா வெளியிட்டு இவருக்கான பெருமையை கொடுத்துருக்காங்க. ஸோ இவருடைய கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.